சார், இப்போ பிஎல்ஓ போறாரு, வீட்டுல நீங்க இருந்தா தான் உங்க பேரு அந்த ஜாபிதால இருந்து அந்த ஃபார்ம்ல இருந்து நீங்க அந்த வீட்டுல இருந்தா தான் உங்களுக்கு ஓட்டு இல்ல இல்லையா?
ரெண்டாயிரத்தி அஞ்சு
எனக்கு ஓட்டே இல்லைன்னா அப்ப நான் என்ன
அதைத்தான் அதுக்கு தான் அதுக்கு தான் இப்ப நாங்க கேட்டோம், அதைத்தான் நாங்க கேட்டோம். இந்த டவுட்டை தான் ரெவன்யூ மினிஸ்டர், அதான் முன்னாள் ரெவன்யூ மினிஸ்டர் கேட்டார்.
அப்ப அப்ப எஸ்ஐஆர்ல கன்ஃபியூஷன் இருக்குல்ல, அப்ப எஸ்ஐஆர்ல குழப்பம் இருக்குல்ல.
இல்ல இல்ல குழப்பம் இல்ல, அது என்ன குழப்பம் அதுல இல்ல, அது வழிமுறை கொடுத்துருக்காங்க.
குழப்பம் வழிமுறை இருக்கு.
அதுக்கு அதுக்காக என்னன்னா வழிமுறை
ஆறாம் தேதிக்கு
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, இப்ப நான் வந்து போன எலெக்ஷன்ல சேம்
புதிய புதிய வாக்காளர் சேர்ந்தது
புதிய வாக்காளரா சேர்ந்துக்கிறணும். புதிய வாக்காளர் இல்ல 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 புதிய வாக்காளரா சேர்ந்துக்கலாம்.
அப்படி சேர்க்க மாட்டாங்க, பதினெட்டு வயசுக்கு மேல வரவங்க
அதுக்கு தான் ஆவணம் தான் கொடுக்க சொல்றாங்க.
அட்ரஸ் மாறி இருந்தாலும் சேர்ந்துக்கலாம்.
அட்ரஸ் மாறினால எந்த அட்ரஸ்ல இருக்காங்களோ அந்த அட்ரஸ் தான் கொடுக்கணும். இப்ப ஆவணம் மாறி இருந்தாங்கன்னா, இப்ப இந்த தொகுதி விட்டு அடுத்த தொகுதி போயிருந்தாங்கன்னா இது எப்படி கொடுக்க முடியும்?
என்ன செய்யறதுன்னு கேக்குறேன்.
அதுக்கு அதுக்கு வந்து ஒரு இது கொடுத்து எலிமினேஷன் கொடுத்து அந்த தொகுதியில நான் இந்த தொகுதியில தான் இப்ப காலங்காலமாக இருக்கேன், அதுல வீட்டு வீட்டுக்காரருடைய இபி ரைஸ் இது இதை கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். அது நிறைய கேட்டிருக்காங்க.
ஆறு ஏழு எட்டு மூணுமே ப்ரொவிஷன்
Form six, form seven, form eight மூணு,
ஆறு ஏழு எட்டு மூணுமே ப்ரொவிஷன் இருக்கு.
ஃபார்ம் சிக்ஸ் வந்து எயிட்டீன் பிளஸ் புதுசா ஆட் ஆன் தானே கொடுக்குறாங்க,
ஃபார்ம்
அதுல இல்ல டெலிஷனும்
டெலிஷனுக்கும்
செவன் இறந்தவங்க
கொடுக்குறாங்க,
ரெண்டு தான் கொடுக்குறாங்க.
டெலிஷனும் கொடுக்கலாம், சேர்க்கறதுக்கும் கொடுக்கலாம்.
டெலிஷனும் கொடுக்குறாங்க, கொடுக்கலாம்,
இப்ப
அது
எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இது மிக குறைவான காலம் இருக்கு, இதுல இவ்வளவு பேருக்கு வந்து கொண்டாடுவாங்களா அப்படின்லாம் கேக்குறாங்க.
இல்ல முறையாக தேர்தல் ஆணையம் மாவட்ட ஆட்சித்தலைவர், இது தமிழக அரசால் நியமிக்கப்பட்டிருக்க மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்லிட்டாரு, எந்த விதமான குறைபாடும் இல்லாத அளவுக்கு ஒரு வாக்காளர் கூட விடப்படாத அளவுக்கு, அதே மாதிரி இறந்த வாக்காளர் இடமாறி சென்றவர்களே, அதே மாதிரி பூத்திலிருந்து இன்னொரு பூத்துக்கு, கணவர் ஒரு பூத்தில் இருப்பார், மனைவி ஒரு பூத்தில் இருப்பாங்க, குடும்பம்னா நாலு பேர் ஒரு இதில் இருப்பாங்க, ரெண்டு பேர் வேற இதில் இருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இல்லாத அளவுக்கு இந்த தடவை முறையாக செஞ்சு தரப்படும் அப்படின்னு அவங்க நாள் நியமிக்கப்பட்டிருக்க மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்லிட்டாரு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இவங்க அரசியலுக்காக அவங்க சொல்றாங்க, திமுக மற்றும் எதிர்கட்சிகள் சொல்றாங்கன்னா அவங்க இதை மொத்தமா புறக்கணிச்சிருக்கணும்ல. இந்த வரைவு வாக்காளர் கூட்டத்துக்கு வளர்ந்துருக்க கூடாது, நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுல முத ஆளா போய் கலந்துட்டு உட்காந்து முத பெஞ்சியை பிடிச்சிக்கிட்டாங்க. முத பெஞ்சியை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு எல்லாமே நடவடிக்கை இப்போ அந்த நடவடிக்கை எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அதெல்லாம் அவங்க வந்து ஒரு அரசியல் எதிர்ப்பு தெரிவிக்கணும், மத்திய அரசை எதிர்க்கணும், தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இது நடக்காது. முறையாக நமக்கு என்னன்னா தமிழகத்தை பொறுத்தளவுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் என்ன விரும்புறான்னா, முறையான வாக்காளர், இன்றைக்கு இருக்கிற வாக்காளர்கள் யாரும் ஒருவரோட விட்டு போகக்கூடாது, இறந்த வாக்காளர் திரும்ப வரக்கூடாது, இடமாறுதல் பண்ணவங்களும் வரக்கூடாது, இந்த இரட்டை வாக்காளர் இரட்டை வாக்காளர்களும் இருக்கக்கூடாது, இதை நீங்க கண்காணிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இரட்டை பதிவு
அதிகாரிகளுக்கு நீங்க துணையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதைத்தான் நாங்கள் செய்யறோம்.
இல்ல இப்போ திமுக பூத் ஏஜென்ட் போகும்போது உங்க ஏஜென்ட்டை நீங்க கூட அனுப்பலாம் இல்லையா?
எல்லாருமே போகலாம்.
அப்புறம் ஏன் அவங்க போறதுல என்ன முறைகேடு பண்ணிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இது வாங்குறாங்க இல்லையா, அது ஐம்பது வாங்குறாங்க.
ஐம்பது ஃபார்ம் திரும்பி
ஐம்பது வாங்க வாங்கி இங்க இவங்க கொடுப்பாங்கன்னு எப்படி தெரியும்?
இல்ல இல்ல அண்ணா அண்ணா திமுகன்னு தெரிஞ்சா கிழிச்சு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஐம்பது ஃபார்ம் ரிட்டர்ன் வாங்குறாங்க.
எங்க இதுல
அது
அது வேண்டாம்,
நாங்க வாங்கினா இல்ல நாங்க வாங்கினாலுமே நாங்க திமுக தெரிஞ்சா கிழிச்சு போட வாய்ப்பு இருக்கு. அது தவறு நடக்க கூடாதுன்றதுக்காக தான் நாங்க ஒத்துக்கிறோம்.
அதெல்லாம் யாரு அது அதாவது யா எந்த அரசியல்
பிஎல்ஏ டூல நாங்க ஐம்பது ஃபார்ம் ஒரு வீட்டுல போய் வாங்குறோம்னு வைங்க, அந்த ஃபார்ம்ல திமுக செயலாளர் பேரையும் சேர்த்து வருதுன்னு வச்சுங்க.
செயலாளருக்கு தான் அந்த பிரச்சனை. இப்ப என்ன மாதிரி எதுவுமே சாராத பொது ஆளா எப்படி
நடுநிலையாளருக்கு ஏழைகளுக்கு அதனாலதான் நேரடியாக வாங்கணும். எங்களுக்கு எங்களுக்கு இருக்க பவரை தான் குறைக்கிறோம். பிஎல்ஏ டூக்கு ஐம்பது ஃபார்ம் வாங்கி கொடுக்கலான்றாங்க. வாங்கி முறையா போய் சேர்க்கணும். அது சேர்க்க தவறினால் மக்கள் அப்புறம் பின்னாடி போய் ஒவ்வொருத்தரும் ஃபைட் பண்ணணும். அதனால வந்து சேர்க்க தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது எங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஐம்பது ஃபார்ம் இப்ப வாங்குறது மட்டும்தான் அந்த பொறுப்பு சொல்றாங்க. ஒரு ஆள் கொடுக்கறதும் சேர்ந்துருந்தா ஒரு ஓட்டே நாலு பேர் சேர்த்துருவோம். அண்ணா திமுக சேர்க்கிறோம், திமுக ஃபார்ம் கொடுப்போம், எல்லாரும் ஃபார்ம் கொடுப்போம்.
ஒரு ஃபார்ம் பிஎல்ஓ தானே வாங்குறாரு ஃபார்ம்.
பிஏ பிஎல்ஓ வாங்குறாங்க.
வாங்கி கொடுக்குறாங்க,
வாங்குறது பிஎல்ஓ இல்ல, ஐம்பது ஃபார்ம் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் வேணான்றோம். பிஎல்ஓ வாங்கினா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை.
கலெக்ட் பண்றது
பிஎல்ஓ கலெக்ட் பண்ணாலும் கொடுத்தாலும் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனை இல்லை. நாங்கள் அருகாமையில் இருக்கிறோம். ஆனால் ஐம்பது ஃபார்முகளை ஒரு பிஎல்ஓ பிஎல்ஏ பிஎல்ஏ எந்த கட்சியும் வாங்கலான்றாங்க, எங்களையும் சேர்த்து வாங்கலான்றாங்க.
வாங்க,
நாங்கள் எங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றோம். பிஎல் யாரும் அந்த இதுல பி தலையிடக்கூடாதுன்னு சொல்றோம்.
யாருமே அதுல தலையிடக்கூடாது. சூப்பரைஸ் சூப் அத அத சூப்பர்வைசர் அது கண்டுபிடிச்சிடலாம்ல.
அது அது கண்டுபிடி அது அதுக்கு தான் பிஎல்ஏ டூ நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம்.
பிஎல்ஏ டூ போறோம்ல, எல்லா கட்சியும் எங்க நாங்கன்னு இல்ல, எல்லா திமுக உள்பட எல்லா அனைத்து கட்சியுமே.
எல்லாம் எல்லாரும்
இப்ப அதான் இல்ல இல்ல அனைத்து
அதிகாரி அதிகாரி தான் வாங்க சொல்றோம். அரசியல்வாதி வாங்க வேண்டான்றோம்.
அரசியல்வாதி சூப்பர்வைசர் கூட போகலாம், வைக்கலாம்.
பிஎல்ஏ டூ வாங்க வேண்டியதில்லை, அவங்களே நேரடியா பதிவு பண்ணணும்னு சொல்றோம்.
கொடுக்கறாங்களா, முறையாக கொடுக்கறாங்களா, முறையாக அந்த வாக்காளர் சேர்க்கிற பணி நடக்குதா, சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கை முறையாக நடக்குதான்றத சூப்பர்வைஸ் பண்ணணும்.
ம் கண்கா சூப்பர் ஒன்லி சூப்பர்வைசன் தான்.
சரி சார், இப்போ திமுக வீழ்த்தணும்னா எல்லாம் ஒன்னா வரணும் எதிர்கட்சிலாம். நீங்க விஜய் இப்போ சிஎம் கேண்டிடேட்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
சரி, இது இதை மட்டும் நீங்க போடுங்க. வணக்கம், நன்றி, வணக்கம்.